தமிழகத்தில் இருபது மாவட்டங்கள் டார்கெட் வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல இரவு முழுவதுமாக நல்ல மழையினுடைய தீவிரம் நம்ம பார்த்தோம். தென் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டத்துல, அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டத்துல, உள் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் மழை பொழிவும் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. இது ஏதோ தற்செயலா வந்த மழையெல்லாம் கிடையாது. முன்னாடியே சொல்லிட்டோம். நம்ம சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அக்டோபர் இரண்டு முதல் பத்து வரைக்கும் மழை இருக்கு அப்படிங்கிற தேதியை முன்னாடியே அறிவிச்சிட்டோம். இதற்கான வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஏற்கனவே வானிலையை வந்து நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நீங்க பார்க்கலன்னா போய் அதையும் பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா நமக்கு ஒவ்வொரு நாளும் மழை பொழிவாக இருக்கும். பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை விட போறது கிடையாது. அதிலும் எந்த நேரத்துல மழை வருங்கிறதையும் நம்ம தெளிவா சொல்லிட்டோம். இரவு, நள்ளிரவு, அதிகாலை, இந்த மூன்று நேரம் தான். பகல்லெல்லாம் மழை வராது. பகல் நேரங்கள் காலையில இப்போ நமக்கு மழை வராது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுக்கு அப்புறமா தான் அந்தந்த பகல் நேரங்கள் மற்றும் காலை நேரங்கள் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகளும் இனி வரும் நாட்கள்ல இருக்கு. நீங்க ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம அந்த பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றதே இல்லை. அதனால நீங்க புதுசா பார்க்கிறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணுங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் மழை காலங்கள், எந்த தேதியில எந்த நேரத்துல மழை வரும் அப்படிங்கறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நிறைய பேரோட லைக் பட்டன் வந்து கிளிக் பண்ணாம இருக்கு. மறக்காம அந்த லைக் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. நம்ம ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. சிறந்த சலுகைகளோட நம்ம சேனல் மூலயமா வாங்குறவங்களுக்கு சிறந்த சலுகைகள் காத்திருக்கு. நீங்க அந்த ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணுங்க. நல்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லையுமே சேல் ஆயிட்டு இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. சரி, எந் எந்தெந்த மாவட்டத்துல இன்றைக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் வருகிற அக்டோபர் பத்து முதல் பன்னிரெண்டு தேதிகள் வரைக்கும் நிச்சயமாக மழை வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல பலத்த காற்று வீசும். ஏன்னா நமக்கு எதனால இந்த காற்று அதிகமாக இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே நமக்கு நிறைய இடங்கள் பகுதி பகுதியாக நமக்கு மழை ஒதுக்கி பதிவாகுது. சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா காற்று அதிகமா இருக்கும், ஆனா மழையை பார்த்தா ரொம்ப குறைவாக இருக்கும். சில இட சில இடங்கள்ல காற்றே இல்லாம மழை வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அதிகமாக மழை பதிவாயிட்டு போயிருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு குறைஞ்சது ஒரு பத்து சென்டிமீட்டருங்க மினிமம் ரெயின்ஃபால், ஒரு பத்து சென்டிமீட்டராவது நிறைய மாவட்டங்கள்ல பதிவாகாம போறது கிடையாது. சில மாவட்டத்துல பதினைந்து சென்டிமீட்டர், சில மாவட்டங்கள்ல பதிமூன்று சென்டிமீட்டர்னு மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. பெரும்பாலான மாவட்டத்துல பகல்ல வெயில் தாக்கம் கொஞ்சம், இது என்ன மே மாதமா இல்ல அக்டோபர் மாதமான்னு கேட்கிற மாதிரி பகல் நேரத்துல வெயில் ரொம்ப தீவிரமாக இருக்கு.
இது கோடை காலம் போலவே உணர்கிறோம் அப்படிலாம் வேற கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. நிறைய கமெண்ட்ஸை பார்த்தோம். ஒரு பத்துலேருந்து பதிமூணு கமெண்ட் வரைக்கும் இது கோடை காலம் போல் தெரிகிறது, எங்கள் ஊரில் ஒரு சொட்டு மழை கூட வரவில்லை அப்படிலாம் வந்து கமெண்ட்ல போட்டு வச்சிருக்கீங்க. பகல்ல பார்த்துட்டு போடாதீங்க, இரவு நேரத்துல மழை வருதான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய மாவட்டத்துல பகல்ல வெயில பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இரவு நேரத்துல வந்து எங்க ஊர்ல செம மழை ப்ரோ, காத்தோட மழை வந்துச்சு, இடி மின்னல் பயங்கரமா இருந்துச்சு, கனமழை வெளுத்து வாங்கிச்சு அப்படிலாம் வந்து இரவு நேரத்துல வந்து கமெண்ட்ஸ்ல போடுறாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, எந்த நேரத்துல மழை வரும் அப்படின்னு சொல்றதை கொஞ்சம் கவனமா கவனிங்க. பெரும்பாலான மாவட்டத்துல பகல் நேரத்துல வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் இரவு நேரத்துல நல்ல ஒரு பலத்த மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். சில மாவட்டத்துல இரவுல மழை வராது, ஆனா அதிகாலையில பாத்தீங்கன்னா நல்ல மழை கிடைக்கும். ஆஹ் உதாரணமா சென்னை போன்ற இடங்கள், காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இங்கெல்லாம் கொஞ்சம் நள்ளிரவு அதிகாலை இந்த நேரத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கும். உள் மாவட்டங்கள் Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இங்கெல்லாம் வந்து இரவு நேரம் மழை வாய்ப்பாக எதிர்பார்க்கலாம். சில சமயங்கள்ல மாலை நேரங்களிலும் மழை பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள் கண்டிப்பா இரவு நேரம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் பல்வேறு பகுதிகள் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக எல்லா இடங்கள் மயிலாடுதுறையில் ஆரம்பிச்சு புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் பகல்ல நூறு சதவீதம் மழையே கிடையாது, இரவுல தான் மழை பொழிவு. நேற்றைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இரவு நேரத்துல ஒரு எட்டு மணி இருக்குங்க, சரியா ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேல நல்ல மழை பொழிவு. மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்கள், அதே மாதிரி அரியலூர், பெரம்பலூர்லாம் இரவு எட்டு மணி அல்லது ஒன்பது மணி போல நல்ல மழை பொழிவு, காற்று, மழை, இடி, மின்னல். நிறைய இடங்கள்ல மின் தடை ஏற்பட்டுச்சு. அதாவது பாதுகாப்பு நலன் காரணமாக மின் தடைகள் கூட நிறைய இடங்கள்ல ஏற்பட்டது நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு சூறை காற்று பொறுத்த வரைக்கும் நிறைய பகுதி, கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அதே மாதிரி கிழக்கு மற்றும் தெற்கு பகுதி என நிறைய இடங்கள்ல கடலூர் மாவட்டத்திலும் நல்ல மழை பொழிவுகள். டெல்டாவில் அநேக பகுதிகள் நல்ல மழை தீவிரங்கள் நிச்சயமாக இனி வரும் நாட்கள் இதே மாதிரி மழை உண்டு. பகல்ல இன்னைக்கும் நல்ல வெயில் வரும், கவலைப்படாதீங்க. பகல்ல நல்ல வெயில் வரும், அதே மாதிரி இரவுல நல்ல மழை பெய்யும். தொடர்ந்து இந்த வானிலை பொறுத்த வரைக்கும் எப்போ மாறும் அப்படின்னா கண்டிப்பா சொல்றோம். அறிவித்த அறிவித்தபடி அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த மழைக்கான வாய்ப்பு நீடிக்கக்கூடும். அதனால ஒரு பத்து பதினஞ்சு தேதி வரைக்கும், அக்டோபர் பதினஞ்சு அல்லது ஒரு பதிமூணு தேதி வரைக்கும் இப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது ஒண்ணு ஆரம்பிக்க போகுது. அது எப்போ அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். ஒரு சில மாவட்டத்தில் பத்து சென்டிமீட்டருக்கும் மேலாகவும் மழை பெய்யும். பருவமழை தான் தொடங்கலையே, அப்புறம் ஏங்க இவ்வளோ மழை வருதுன்னு சில பேர்லாம் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. இது சாரா சாதாரண ஒரு வெப்பசலன மழை தான். இது வந்து வடகிழக்கு பருவமழை கிடையாது. இது வந்து சாதாரணமான ஒரு வெப்பசலன மழை தான். இன்னும் நமக்கு மெயின் பிக்சர், அதாவது வடகிழக்கு பருவமழையோட கோர முகம் பார்க்க போறோம். இப்பவே இந்த மழை போடுதே, வடகிழக்கு பருவமழை வந்தா என்ன மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சில பேருடைய கமெண்ட்டை நம்ம படிச்சிருந்தோம். ஆமாங்க, அது உண்மைதான். வடகிழக்கு பருவமழையில நிச்சயமா அக்டோபர் இறுதியிலிருந்து நமக்கு மிக கனமழையாக ஆரம்பிச்சு நவம்பர் இரண்டாவது வாரத்தில் ஒரு புயல் சின்னமும் டிசம்பர் முதல் வாரங்களில் ஒரு புயல் சின்னமும் எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமாக சில நாட்கள் அந்த தேதிகள் மாற்றம் இருந்தாலும் உறுதியாக இரண்டு புயலுக்கான வாய்ப்பு, மிக முக்கியமான இரண்டு புயல்கள் உருவாக போகுது. குறிப்பாக சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு உறுதியான ஒரு புயல் சின்னங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அது வலுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. கடந்த மூணு வருஷமா நூத்தி இருபது கிலோமீட்டருக்கு மேல புயல் இல்லை. தொண்ணூறு கிலோமீட்டர், அதாவது குறிப்பா மாண்டஸ் புயல் பார்த்தோம், அதெல்லாம் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தான். பெரிதளவுல காற்று பாதிப்பு இல்லை, நம்ம மழை அதிகமாக கிடைச்சது, காற்று பாதிப்பு குறைவு. கடந்த வருஷம் வந்த புயலுமே நம்ம எடுத்து பார்த்தாலுமே கூட தொண்ணூறுல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் வேகம் அதிகபட்சம், அவ்வளவுதான். கடைசியா நமக்கு வந்து அந்த தானே புயல், அதுக்கப்புறம் கஜா புயல், அதுக்கடுத்து இன்னும் ஒரு புயல் வராம தான் இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நமக்கு வர்தா புயல், கஜா புயல், தானே புயல்னு பல புயல்கள், வலுவான புயல்கள் அதெல்லாம். அதுக்கப்புறம் பெரிதளவுல புயல் இல்லாம இருக்கு. இந்த வருஷம் ஒரு வலுவான புயல் வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா தென்சீன கடல் பகுதிகள் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் நிறைய இடங்கள்ல எங்க பார்த்தாலும், பசிபிக் பெருங்கடல்ல எங்க பார்த்தாலும் குறைஞ்சது இரநூத்தம்பது கிலோமீட்டருங்க. எல்லா கடல்லையுமே பார்த்தாச்சு. இந்த வருஷம் உலகமே திரும்பி பார்க்குற மாதிரியான புயல் சின்னங்கள் உருவாகிட்டு இருக்கு. அரபிக்கடல்ல பார்த்தோம் நூத்தி முப்பது நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகம் சக்தி புயல். ஆனா அது வலு விளந்துருச்சு, அது பிரச்சனை இல்லை, இருந்தாலும் சொல்ல வரும். ஏன்னா ஒவ்வொரு கடல் பகுதிகளிலும் உருவான புயலுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்கு. எங்க பார்த்தாலும் இருநூறு கிலோமீட்டர் தாண்டி தான் நமக்கு புயல் வந்து உருவாகிறது நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த வருஷம் நம்மளால கணிப்புகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நூறு நூத்தி இருபது அது போன்ற, ஏன்னா வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் புயல்கள் பொறுத்தவரை கோடை காலங்கள்ல வலுவான புயல்கள் உருவாகிறத பார்க்கிறோம். சூப்பர் சைக்ளோன் என்று சொல்லக்கூடிய அந்த அதிவேக அதிதீவிர புயல்கள் வங்கக்கடல்ல இது வரைக்கும் எப்போ அதிகமா உருவாகும் அப்படின்னா மே மாதத்துல, மே ஜூன் மாதத்துல ஒரு அதிதீவிர அதிவேக புயல்கள்லாம் உருவாகும். அது வந்து ஒரிசா மாநிலத்துல கரையை கிடக்கும், மேற்கு வங்கத்துல கரையை கிடக்கிறது நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இரநூறு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது வந்து தற்போது வரைக்கும் ஒரு இல்லாத ஒரு புயல் தான். இந்த வருஷம் அது போன்ற புயல் சூப்பர் சைக்ளோன் என்று சொல்லக்கூடிய புயல்கள் தமிழ்நாட்டிற்கு வருமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த புயல்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கடலுடைய வெப்பநிலை பொறுத்து தான் அந்த காற்றுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது அமையும். நிச்சயமா இந்த புயலை பத்தி ஒரு நாள் நம்ம மிக தெளிவா நம்ம பேசலாம். நீங்க மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. புயல் வாய்ப்புகள் இன்னும் இரு இல்லை வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை கொடுத்துட்றோம். புயலுடைய பேரும் என்ன வைப்பாங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பார்த்து பயன்பெறுங்க.